வணக்கம், தங்கபாண்டியன், கோவில்பட்டி. வருகிற ஆகஸ்ட் முதல் வாரத்தில் புதிய ஜோதிட வகுப்பு துவக்கம். இந்த வகுப்பில் பனிரெண்டு பாவகங்களுக்கு உண்டான பலன்கள், மாதம் மாதம் ஒவ்வொரு பாவகத்தை பற்றியும் ராசிகள் பற்றி, கிரகங்கள் பற்றி, பாவகாரகத்துவங்கள் பற்றிய விளக்கங்கள் புதிய அப்டேட்டுகளுடன் சிறந்த முறையில் நடக்க இருக்கின்றது. இதில் கலந்து பயன்பெற விருப்பமுள்ள ஆர்வலர்கள், மாணவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் தொடர்பு கொண்டு உங்கள் முன்பதிவை துவங்கலாம். வணக்கம்.
அந்த முருகருக்கும் அருணகிரிநாதருக்கும் எப்படி இவ்வளவு கனெக்ஷன் வந்துச்சு?
அவர் வந்து சிறு வயதிலேயே தாய் தந்தை இழந்தவர். கூடாத சில பழக்க வழக்கங்கள், தன்னையும் அறியாமல் கர்மத்தின் வினையால் ஒரு காலத்தில் சமூகத்தாலேயே அவர் புறக்கணிக்கப்படுகிறார். இந்த பிறவி போதும், இறைவனடி போய் சேருவோம் என சொல்லி திருவண்ணாமலை கோபுரத்தில் ஏறி அங்கிருந்து கீழே விழுந்து உயிர் துறக்க எண்ணிய அந்த தருணம், அங்கதான் அருணகிரி முருகனோடு முதல் முதலாக என்ன செய்யறாரு, ஒரு உறவு. அருணகிரியை பார்த்து முருகன் சொல்றாரு, யாரு சொல்லியும் கேளாத எனக்கு இவர் சொன்ன உடனே எனக்குள் என்ன வந்துடுதுன்னா, உன்னை தடுத்தாட்கொண்டு நான் முதலில் முதலாக உன்னை சந்தித்த போது என்னை பத்தி பாடு, எனக்கு ஒண்ணுமே தெரியலையே அப்படின்னு சொல்ற போது அவருடைய நாவை நீட்டச் சொல்லி தனது திருக்கை வேல் கொண்டு ஓம் எனும் பிரணவம் எழுதி அவர் தலைமீது கை வைத்து ஆசீர்வாதம் செய்து முத்தை என சொல்லி அடியெடுத்து கொடுக்கிறான் அந்த முத்துக்குமரன்.
ம் ம்
கந்தனை நூறு பாக்கள் கொண்டு நான் அலங்காரம் செய்கிறேன், அது kandar alangaram என சொல்லி பெயர் பெறும் என சொல்லி ஒவ்வொரு பாடலையும் அவர் சொல்லக்கூடிய செய்திகள் பார்த்தீங்கன்னா, ஏன்னா அருணகிரியை அறிந்தோர் அன்று திருவண்ணாமலையில் இருந்தாங்க. எப்படி நடந்தது உனக்கு கேட்கும் பொழுது, ஐயா என் தலைமீது கால் வச்சாரு, இவரை எங்கேயாவது சிக்க வைக்கணும், இயற்கையாவே அருணகிரிக்கு என சொல்லி ஒரு எதிரி உருவாகிறார். இவருடைய தமிழ்ல ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி ஒரு கூட்டம். இவர் என்ன செய்யறாரு, அலங்காரம் பாடுறாரு. அந்த அலங்காரத்திலே எழுபதாவது பாடல், இதில் வந்து இலக்கண பிழை இருக்கு. காக்கைகளை விரட்டுவதற்கு ஒரு கல் போதும் என்பது போல் ஜென்ம ஜென்மாந்தரமாய் நீ செய்த ஆயிரம் பாவங்களையும் அழிப்பதற்கு ஒரு
ஐயா சுகமே சொல்லு ஐயா.
அறமே வாழ்க.
காலையில வகுப்பு வந்திருந்தீங்க, அருமையா எடுத்துட்டு இருந்தீங்க வகுப்பு.
சரி,
புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கீங்க, நல்லா வியூஸும் நிறையா வந்திருக்காங்க. எனக்கு ரொம்ப நாளாவே ஒரு பெரிய சந்தேகங்க ஐயா, அந்த முருகருக்கும் அருணகிரிநாதருக்கும் எப்படி இவ்வளவு கனெக்ஷன் வந்துச்சு அப்படிங்கிறது ரொம்ப நாளாக சந்தேகம். நிறைய புக்கில் தேடி பார்த்தா கூட ஒரு அஞ்சு இல்லாட்டி ஒரு ஆறு அவ்வளோதான் இருக்குது பாயிண்ட்ஸ், அவங்க ரிலேட் பண்ணுற பாயிண்ட்ஸ், அதுக்கு மேலே இல்லை. நான் போன வாரமே சொல்லியிருந்தேன் ஐயாட்ட, ஐயா அதை பற்றி பேசலாங்க ஏன்னா பேசலாம் செந்தில், அடுத்த வாரம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இன்னைக்கு ஐயா அதை பற்றி பேசுனீங்க, அதுக்கு முன்னாடி உங்கள் சேனல் பற்றி சொல்லியிருந்தீங்க.
உலகெங்கிலும் இருக்கும் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இந்த bhakthi infinity channel மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைவது பழனியிலிருந்து பிருகு பிரபாகரன்.
எங்களுக்கு ரொம்ப பெருமையா பேசுறது.
சந்தோஷம். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சிரம்தாழ்ந்த நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப நாளாக எனக்கு ஒரு சிந்தனை, சரி நம்ம ஒரு சேனல் பார்ப்போம், ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி அதில் ஒரு சில முயற்சிகள் செய்து கனகதாரா அஸ்ட்ரோ டிவி சேனல் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் போடணும்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. ம்
K A N A G A D H A R A Kanakadhara astro T V channel அப்படின்னு சொல்லி போட்டால் நம்ம சேனல் வரும்.
ம்
ஜஸ்ட் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஒரு ரெண்டு மூணு எபிசோட்ஸ் கொடுத்துருக்குறோம்,
அதுலேயே ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டாங்க.
வந்துட்டாங்க.
ம்
அது எல்லாமே ஆன்மீக செய்திகள், ஜோதிட செய்திகள் எல்லாமே வரும்.
நிச்சயமாங்க.
அது எல்லாரும் அதை பார்த்து பலன் பெற வேண்டும். அது நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் நல்ல ஆதரவுகள் தர வேண்டும் என சொல்லி எல்லாரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அப்படி ஒரு அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்வதற்கு அனுமதி தந்த அருமை சகோதரர் சாய் சேனல் உங்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த நமஸ்காரங்கள் உண்டு.
நாங்கள் என்ன அனுபவம் இருந்தார். ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
சரிங்களா? ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அந்த கனகதாரா அஸ்ட்ரோ டிவி அப்படிங்கிற ஒரு அமைப்பு நான் உருவாக்கியிருக்கிறேன். உங்களுக்கு அதனுடைய முதல் எபிசோடு அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லி நான் அனுப்பி வச்சேன்.
ஆம் ஆமாம்.
இருபத்தி ஒன்று ஜூன், இருபது ஜூன் நினைக்கிறேன், அந்த அமைப்பை அனுப்பி வச்சேன்.
ம் ம்
நிறைய நண்பர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேருக்கு அனுப்பி வச்சோம். ஃபஸ்ட்டு ஃபோன் உங்கள்கிட்ட இருந்து தான் வந்தது.
ம் ஆமாங்க.
சரிங்களா? அதை பார்த்து அடுத்த நிமிஷம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷத்தில் அதோட அந்த ஃபஸ்ட்டு எபிசோடை பார்த்துட்டு என்னை அழைத்த முதல் நண்பர் நீங்கள் தான்.
ம்
ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க, நல்லா செஞ்சுருக்கீங்க, நல்ல செய்தி சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமாங்க, நிச்சயமா.
அகிலாண்டேஸ்வரி தான் வாராகி தாய் என்கின்ற ஒரு புது செய்தி எனக்கு கிடைச்சதுயா உங்கள் மூலமாக அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு பாராட்டுதல் செய்தது வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான செய்தியாக இருந்தது.
ம் ஆமாம் ஆமாம், உண்மை உண்மை. உண்மையிலே அதில் தான் தெரியும் அகிலாண்டேஸ்வரி வாராகி தாய்ங்கிறது எனக்கு அதில் தான் தெரியும்.
அகிலாண்டேஸ்வரி சாட்சாத் வாராகி தாய் அந்த அம்மா, அது வரலாறே இருக்குது, அதுக்கு சாட்சி இருக்குது.
ம்
சரிங்களா? ஆதிசங்கர் வந்து தான் அந்த அம்மாவை சாந்தம் பண்ணாங்க.
ம்
அந்த கதையெல்லாம் இருக்குது, அது அடுத்து நம்ம பேசிக்கலாம்.
சரி,
ஸோ அந்த அமைப்பில் உலகில் உள்ள அனைத்து அன்பர்களுக்கும் மீண்டும் ஒரு சின்ன நற்செய்தி. கனகதாரா அஸ்ட்ரோ டிவி சேனல் அப்படின்னு சொல்லி என்னுடைய அந்த சொந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கிறேன். எல்லாரும் அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக நிறைய செய்திகள் உங்களுக்கு ஆன்மீகம், ஜோதிடம், பல ஆலயங்கள் சார்ந்த அற்புத தகவல் அனைத்தும் உங்களுக்கு தப்பாமல் வரும். நீங்கள் எல்லாம் அதை கண்டு பயன்பெற வேண்டும் என்பது எனதாவா.
நிச்சயம்
பாருங்க, சந்தோஷம்.
ஐயா. அந்த முருகருக்கும் அருணகிரிநாதருக்கும் உள்ள தொடர்பு.
அருணகிரிக்கும் முருகனுக்கும் என்ன சம்பந்தம்?
முருகருக்கும். ம்
அது அவருடைய ஸ்டோரியை பற்றி நிறைய சொல்லுவாங்க.
ம் ஆமாங்க ஐயா.
அவர் வந்து சிறு வயதிலேயே தாய் தந்தை இழந்தவர். சரிங்களா? தமக்கையால் வளர்க்கப்பட்டவர்.
ம்
அவங்க அக்கா தான் வளர்த்தாங்க. கொஞ்சம் அவர் சில நட்புகள், சில கூடாத சில பழக்க வழக்கங்கள், அந்த மாதிரி தன்மைகளெல்லாம் கொஞ்சம் தவறாக போக ஆரம்பிச்சிட்டாரு.
ம்
மிகப்பெரிய செல்வந்தர் குடும்பம்.
ம்
சரிங்களா? செல்வ செழிப்புக்கு வந்து தடையே கிடையாது, அந்த அளவுக்கு இருந்தது. அப்படி போகும்போது சில இடங்களில் அவர் என்ன பண்ணிட்டாரு, தன்னையும் அறியாமல் கர்மத்தின் வினையால் மிக நிறைய தவறுகள் இழைத்து சில நோய்க்கு ஆளாகி போறார்.
ம்
அப்போ அவர் செல்வ செழிப்போடு இளமையினுடைய ஒரு அமைப்பிலே நல்ல ஒரு அழகோடு இருந்த காலத்துல அவர் செய்த சில தவறுகளின் காரணமாக அவருக்கு ஒரு நோய் வந்தது. அது அவருடைய தவறின் காரணமாக வந்த நோய் என சொல்வதை விட அவருடைய கர்மாவால் வந்த நோய்.
ம். ம். ம்.
ஒரு காலத்தில் சமூகத்தாலேயே அவர் புறக்கணிக்கப்படுகிறார்.
ம்.
அந்த சமயத்துல அவருக்கு மிக நிறைய அவமானங்கள் வருது. அப்ப ரொம்ப ஒரு நேரம் மனசு வெறுத்து போய் நொந்து, சரி இந்த பிறவி போதும், இறைவனடி போய் சேருவோம், எத்தனையோ நமது தமக்கை அக்கா தாயாய் தந்தையாய் இருந்து நமக்கு எவ்வளவோ வழிமுறைகளை சொல்லி கொடுத்து திருத்துவதற்கு முயற்சி செய்த போதும் அதையெல்லாம் புறக்கணித்து நம்ம தவறான வழியில போனதுக்கு தக்க தண்டனை இறைவன் தந்துட்டான், பரவாயில்ல, அதனால தப்பு இல்லை, இறைவனடி போய் சேருவோம் என சொல்லி முயற்சி செய்து திருவண்ணாமலை கோபுரத்தில் ஏறி அங்கிருந்து கீழே விழுந்து உயிர் துறக்க எண்ணிய அந்த தருணம் ஐயன் அந்த ஆறுமுகப் பெருமான் வந்து அவரை தடுத்தாட்கொண்டு கைகளிலே தாங்கி நிறுத்தி, சாக பிறந்தவன் அல்ல நீ, நீ வாழ பிறந்தவன், என் மீது புகழ் பாட பிறந்தவன் என சொல்லி தன்னை அறிமுகப்படுத்துகிறார். அப்போ கூட அவருக்கு வந்தது யாருன்னு தெரியாது.
ம்.
என்ன சாமி ஏன் என்னை காப்பாத்துனீங்க, நான் சாகரக்கு துணிஞ்சு வந்து தற்கொலைக்கு முயற்சி செய்த போது என்னை ஏன் காப்பாத்துனீங்க? நீ யாருங்கிறது உனக்கு தெரியாது, நீ யாருங்கிறது எனக்கு தெரியும். அந்த தன்மையிலே நிச்சயமாய் நீ பூவுலகில் வாழணும், என்னை குறித்து நீ பாடணும், நான் யாருங்கிறத நீ இந்த உலகத்துக்கு சொல்லணும், நீ யாருங்கிறத நான் காட்டணும்.
ம். ம். ம்.
ஏன்னா உன்னுடைய பந்தம் என்னோடு என்ன, உன்னுடைய சொந்தம் எனக்கு எப்படி, அதை நான் சொல்லணும் அப்படிங்கிறத சொல்லுவேன் பொறு.
ம். ம்.
சரி இப்போ என்னதான் பண்ண சொல்றீங்க, சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இதுதான் அவருடைய வரலாறுடைய ஆரம்பம்.
ம். ம்.
பழைய பழைய செய்திகள் நமக்கு பெருசா வேண்டாம்.
ம்.
அங்கதான் அருணகிரி முருகனோடு முதல் முதலாக என்ன செய்யறாரு, ஒரு தொடர்பு, ஒரு சந்திப்பு, ஒரு உறவு.
அந்த சந்திப்பு, ம். ம். ம்.
அப்ப அருணகிரியை பார்த்து முருகன் சொல்றாரு, எனக்கு நீ எப்படி சொந்தம், உனக்கு நான் எப்படி உரிமை கொண்டு வந்தேன், அதை நான் சொல்லுவேன், மெல்ல பொறுமையாயிரு, அமைதியாயிரு, அதனால ஒன்று செய்யி, சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
ம். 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 ம்.
அப்ப அவர் சும்மா இருக்கிறார். சும்மா இரு என்பது தவம். தன்னை மறந்து, பூ உலகை மறந்து, ஐம்புலனை துறந்து அமைதி காத்து அப்படியே அழகாக அமர்ந்திருப்பதுக்கு பேரு சும்மா இரு. ஏன்னா சும்மா இருக்கிறது சின்ன வேலை இல்லை.
ம். வடிவேலு சொல்ற மாதிரி.
<laughs> அப்ப அவர் சும்மா இருந்தார். ஏன்னா அந்த சும்மா இருன்னு அவர் சொன்னதனுடைய பொருள் என்னங்கிறது எனக்கு அப்ப தெரியல, ஒரு காலத்தில் நான் அதை உணர்ந்தேன் என சொல்லி ஒரு இடத்துல அனுபூதியில பாடி வரும்போது அழகா சொல்வார்.
ம்.
என்ன சொல்வாருன்னா,
ம்.
செம்மான் மகளை திருடும் திருடன், பெம்மான் murugan பிறவான் இரவான், சும்மா இரு சொல்லற என்றதுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே அப்படின்னு சொல்வாரு.
ம்.
அப்போ சும்மா இருன்னு சொல்லிட்டு போயிட்டான், அது பொருள் எனக்கு அப்ப தெரியல.
ம்.
ஆனா என்னமோ எனக்குள்ள ஒரு உணர்வு, சும்மா இருக்க சொல்லிட்டார் இவர். யாரு சொல்லியும் கேளாத எனக்கு இவர் சொன்ன உடனே எனக்குள் என்ன வந்துருதுன்னா ஒரு உணர்வு, சும்மா இருக்கிறதா, சும்மா இருக்கிறதா என்ன, சரி சும்மா தான் இருந்து பார்ப்போமே அப்படின்னு சொல்லி நான் சும்மா தான் இருந்தேன், வேற எதுவுமே நான் செய்யலை.
ம். ம். ம்.
ஆனால் அதனுடைய பொருளுடைய அந்த உண்மையான தத்துவம் என்ன என்பதை நான் உணர்ந்து அதை அனுபவித்த போது அந்த இன்பத்திற்கு ஈடே கிடையாது.
ம். ம்.
அப்போ சும்மா இரு சொல் அற என்றதுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே அப்படின்னு சொல்றாரு. அது ரெண்டா பிரிச்சு பேசணும்.
ம்.
அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே, அம் மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே அப்படின்னு பிரிச்சு சொல்லணும்.
அறிந்திருந்தே ம்.
அப்படி அவர் சும்மா இருக்கும்போது சும்மா இருக்கும் பொழுது பக்குவப்படுறார். மெல்ல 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 பக்குவப்பட்டு வரும் பொழுது எந்த விதமான வைத்தியமும் இல்லாமல், எந்த விதமான ஒரு மருந்து அமைப்புகளும் எடுத்துக்கொள்ளாமல் மெல்ல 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 அவர் உடல் நலம் தேறி ஒரு அற்புதமான நிலைக்கு அவர் வருகிறார்.
ம். ம்.
அந்த ஆன்மா அந்த குண்டலினி விழிப்படைகிறது.
ம்.
அது ஒரு இடத்த சொல்வார், சரிங்களா? அது என்னன்னு சொல்கிறேன்.
ம். ம்.
அப்போ அந்த குண்டலினி விழிப்படைந்து மெல்ல மெல்ல அவருடைய அந்த உயிர் சக்தியானது எழுந்து நிற்கும் பொழுது உடலிலே இருந்த நோய் மெல்ல மறைய தொடங்குகிறது.
ம். ம்.
அவர் முகத்திலே அற்புதமான ஒரு கலை, ஒரு வசீகரம், ஒரு சாநித்தியம், ஒரு அமைதி. அந்த நிலைக்கு அவர் வந்து நிற்கும் பொழுது மீண்டும் வருகிறார் சண்முக பெருமான்.
ம்.
வந்து அருணகிரி நலமா என சொல்லி கேட்கிறார். நல்லா இருக்கிறேங்க, நீங்கள் யாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ தான் அவர் என்ன சொல்கிறாரு, உனக்கும் எனக்கும் பூர்வீக தொடர்பு உண்டு, எத்தனையோ ஜென்மங்களிலே என்னோடு உறவிலே இருந்தவன் நீ, இப்பொழுது உன் கர்மத்தின் கணக்கின் பயனாக நீ இப்பொழுதும் ஒரு பிறவி எடுத்து ஒரு சில பிரச்சனைகளை சந்தித்து உன் கர்மம், அந்த தீய கர்மம் முடிந்த தருணத்தில் நான் வந்து உன்னை தடுத்தாட்கொள்ள வேண்டும் என்பது விதி.
ம்.
அதனால்தான் வந்தேன், இனி உனக்கு மரணம் இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறாரு.
ம். ம்.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க எனக்கு புரியல, மரணமே இல்லையா எனக்கு? உனக்கு மரணம் கிடையாது, நீ என் பிள்ளை, என் அன்பன், என் தோழன், உனக்காக நான் எதையும் செய்வேன், மரணமில்லா பெருவாழ்வு உனக்கு தருகிறேன் அப்படின்னு சொல்கிறார்.
ம்.
அப்போ நீ ஏற்கனவே ஒரு வார்த்தை சொன்னேன், உன்னை தடுத்தாட்கொண்டு நான் முதலில் முதலாக உன்னை சந்தித்த போது நீ சாக பிறந்தவன் அல்ல, நீ வாழ பிறந்தவன், என்னை பாட பிறந்தவன் சொன்னேன் இல்லையா, என்னை பற்றி பாடு அப்படிங்கிறாரு.
ம். ம். ம்.
உங்களை பற்றி நான் என்ன பாடுறது, எனக்கு என்ன தெரியும், எனக்கு ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு சொல்கிற போது அவருடைய நாவை நீட்டச் சொல்லி தனது திருக்கை வேல் கொண்டு ஓம் எனும் பிரணவம் எழுதி அவர் தலைமீது கை வைத்து ஆசீர்வாதம் செய்து முத்தை எனச் சொல்லி அடியெடுத்து கொடுக்கிறான் அந்த முத்துக்குமரன். அப்ப என்ன ஒரு அன்பு, அவங்களுக்குள்ள என்ன ஒரு அந்யோன்யம், என்ன ஒரு முன் ஜென்ம தொடர்பு. உடனே பாடுறார், முத்தை தரு பக்தி திருநகை அத்திக்கரை சக்தி சரவணன் முக்திக்கு ஒரு பக்தி கூறுவரை என ஓதும் என சொல்லி அந்த பாடல் ரொம்ப அற்புதமாக பாடி அழகாக பாடி அழகாக முடிக்கிறார். அவர் பாடிய முதல் திருப்புகழ் அது. அவருக்கு அந்த அமைப்பில் தன்னை வந்து காத்து தனக்கு ஒரு மாபெரும் அருள் செய்தது சண்முகன் ஞான கந்தவேல் முருகப்பெருமான் என்பதை உணர்ந்துட்டார். அப்பவே அவருடைய நிலைப்பாடுகள் மிக அற்புதமாக மாறிடுச்சு. அப்பொழுதும் அவரது தமக்கையார், அவரது துணைவியார், அக்கம் பக்கத்து வீட்டார் அத்தனை பேரும் அங்கே தான் இருக்காங்க. அதே திருவண்ணாமலையில் வந்து அருணகிரியை மீண்டும் அழைக்கிறார்கள், வாங்க வீட்டுக்கு போகலாம், வீட்டுக்கு போகலாம். என் தலைவன் என் அது என் ஐயன் என்று ஆணை என்னவோ அதன்படி தான் நான் நடப்பேன், அதனால் நான் வரமாட்டேன், நான் புறப்படுறேன்னு சொல்லி அப்படியே புறப்படுறார். ஒவ்வொரு இடமா வராரு. வந்து எப்படியெல்லாம் அந்த சந்தத்தில் அந்த அற்புதமான தமிழிலே அந்த கந்த கடவுளை பாடி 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 அவனது அற்புதங்கள், அவன் செய்த லீலைகள், அவனுடைய திருவிளையாடல்களெல்லாம் சொல்லிக்கிட்டே வராரு. அப்படி சொல்லிக்கொண்டே வரும் பொழுது அவருக்கு ஒரு சிந்தனை, எத்தனையோ மக்கள் ஆயிரம் பூக்கள் கொண்டு பூமாலை தொடுத்து அவனுக்கு அணிவித்து அழகு பார்க்கிறார்கள். குறைந்தபட்சம் ஒரு நூறு பாக்கள் கொண்டு நான் ஒரு பாமாலை எடுத்து அவனுக்கு சமர்ப்பித்து அவனை நான் அலங்காரம் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு அவருக்கு ஒரு ஆசை வந்துருச்சு. கந்தனை நூறு பாக்கள் கொண்டு நான் அலங்காரம் செய்கிறேன், அது kandar alangaram என சொல்லி பெயர் பெறும் என சொல்லி அந்த கந்தர் அலங்காரத்தை பாடுறாரு. நூறு பாடல்கள். ஒவ்வொரு பாடலையும் அவர் சொல்லக்கூடிய செய்திகள் பார்த்தீங்கன்னா, இது எப்படி இவருக்கு வாய்த்தது, எந்த ஒரு நிலையில், ஒரு மிக்க மோசமான கேவலமான நிலையிலிருந்து ஒருவன் தற்கொலைக்கு துணிகிறான்.
ம். ஊராரால் பழிக்கப்பட்டு, சொந்தங்களால் வெறுக்கப்பட்டு, ம்.
அசிங்க அவமானம். என்ன சொல்லலாம், அசிங்க அவமானம்.
அசிங்க அவமானம்.
அப்ப என்ன செய்யறாரு, அந்த தற்கொலை என்ற நிலைக்கே துணிந்து சென்ற அந்த ஒரு எதற்குமே பிரயோஜனம் இல்லாத தன்மையிலே வாழ்ந்த ஒரு அருணகிரி கந்தனுக்கு பூ கொண்டு அலங்காரம் செய்வதை கூட நான் விரும்பவில்லை, பா கொண்டு அலங்காரம் செய்கிறேன், பாக்களால் அவனுக்கு அலங்காரம் செய்கிறேன், கந்தனை அலங்கரிக்கிறேன், இது kandar alangaram என சொல்லி மக்களால் பேசப்படும், போற்றப்படும், பாடப்படும், மனனம் செய்யப்படும் என சொல்லி kandar alangaram பண்றாரு. அந்த கல kandar alangaram நூறு பாடல்கள் சொல்லி அந்த நூறு பயன் சொல்லி கடைசியில் ஒன்று சொல்றாரு பாருங்க.
அதில் தான் முத்தாய்ப்பாக அவர் ஒரு அற்புதமான வார்த்தை சொல்றார்.
ம்.
இதை தெரிந்தவர்கள், இதை உணர்ந்தவர்கள் கந்தர் அலங்காரத்தை ஒருபோதும் கைவிட மாட்டார்கள்.
ம்.
கந்தனை இத்தனை காலமாக பூக்களால் அவர்கள் அலங்காரம் செய்து வந்தவர்கள் நிச்சயமாக kandar alangaram என்ற பாக்களால் அற்புதமாக அலங்காரம் செய்வார்கள்.
ம்.
அந்த தன்மையில நான் ஒரு ஐந்து பாடல் பற்றி பேச விரும்புகிறேன்.
சொல்லுங்க, சொல்லுங்க.
முதல் பாடல் வந்து முப்பத்தி எட்டாவது பாடல்.
ம்.
ஏற்கனவே சொல்லப்பட்ட பாடல் தான், அதை நான் கொஞ்சம் சுருக்கமாக சொல்லிடுறேன்.
ம். ம்.
நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும். அதை பற்றி நான் ரொம்ப விரிவாக பேசியிருக்கிறேன்.
ம்.
உங்களுடைய பக்தி இன்ஃபினிட்டிலேயே பேசியிருக்கிறேன்.
ஆமாங்க, ஆமாங்க.
அது ஒரு பெரிய ஒரு ரீச் ஆச்சு, நிறைய ரீச் ஆச்சு, நல்லா போச்சு.
ரீச் நிறைய பேர் பார்த்தாங்க. ஆமா.
சரிங்களா? அப்போது அது அது சுருக்கமாக சொல்லிடுறேன்.
ம்.
பஞ்சாங்கம்,
ம்.
நாள், நட்சத்திரம், திதி, கரணம், யோகம். அந்த பஞ்ச அங்கத்திலும் குற்றம் இருக்கும். ஒரு நாள் எடுத்துக்கொண்டால் நாளிலோ நட்சத்திரத்திலோ திதியிலோ கர்ணத்திலோ யோகத்திலோ குற்றம் இருக்கும்.
ம். ம்.
குற்றமற்ற நாள் தேவனுக்கும் கிடைக்காதும்பாங்க.
ம். ம்.
அப்ப மனிதனுக்கு எப்படி கிடைக்கும்?
ம்.
நிச்சயமாக ஏதாவது குற்றம் இருக்கும். எந்த குற்றமும் என்னை ஒன்றும் பண்ணாது. அது அழகா சொல்றாரு.
ம்.
நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோல் என் செய்யும், கொடுங்கூற்றென் செய்யும், குமரேசர் இருத்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து நின்று தோன்றிடினே நாளென் செய்யும்.
ம்.
இவர்கள் அத்தனை அமைப்பும் வந்து என் முன்னே வந்து நின்று தோன்றிடினே வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோல் என் செய்யும், கொடுங்கூற்றுதான் என் செய்யும், அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது. அப்போ அலங்காரத்துல முப்பத்தி எட்டாவது பாடலான இந்த பாடலை எவரொருவர் அனுதினமும் அந்த கந்தவேளை நினைத்து அழகாக பாடி வர்றாங்களோ அவங்கள ஒரு நாளும் நாளோ வினையோ நாடி வந்த கோலோ கூற்றோ தொடவே தொடாது.
ம்.
இது சத்தியம்.
ம்.
நான் சொல்லலை, இது சத்தியம் சொல்லி அருணகிரியே சொல்றார்.
ம். ம்.
என்ன சொல்றாருங்கிறத கடைசியில் பார்ப்போம்.
ம். ம்.
அது முப்பத்தி எட்டாவது பாடல்.
ம்.
அடுத்த பாடல்னு சொல்லி பார்த்தா நாற்பதாவது பாடல். நாற்பதாவது பாட்டில் சொல்லிட்டே வர்றாரு. சரிப்பா, நீ வந்து ஏன்னா அருணகிரியை அறிந்தோர் அன்று திருவண்ணாமலையில் இருந்தாங்க.
ம்.
அவர் யாரு, அப்படி எப்படி வளர்ந்து வந்தாரு, என்னென்னலாம் செஞ்சாரு, எத்தனை கேவலமான நிலைக்கு ஆளானாரு, கடைசியில தற்கொலை செய்ய முயன்று முருகப்பெருமானால் தடுத்தாட்கொள்ளப்பட்டு கவிமழை பொழிந்து வருகிறானே அருணகிரி, என்ன ஒரு அமைப்பு, எப்படி நடந்தது உனக்கு, இது எப்படி வாய்த்தது என சொல்லி கேட்கும் பொழுது அங்க அழகா சொல்றாரு.
ம். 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 ம்.
இங்க பாருங்க, ஐயா என் தலை மீது கால் வச்சாரு,
ம்.
அயன் என்ற பிரம்மா எழுதிய எழுத்து அழிந்து போனது, அவ்வளவுதான். வேற இதுக்காக அவர் எந்த ரிஸ்க்குமே எடுக்கல.
ம்.
அவர் என் தலைமையில கால் வச்சார், அவ்வளவுதான். செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில், தேன்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம், மாமையிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும், அவன் கால்பட்டு அழிந்தது இங்கன் தலைமேல் அயன் கையெழுத்தே.
ம். ம். ம்.
சண்முகநாத பெருமான் வந்து அந்த முருகப்பெருமான் கந்தவேல் அவன் திருவடிகளை எடுத்து என் தலைமீது வைத்தான். அவன் திருவடி என் தலைமீது பட்ட அந்த சனமே ஐயன் எழுதிய கையெழுத்து மாறிப்போச்சு.
ம்.
இது புது எழுத்து, இந்த எழுத்து தமிழ் எழுத்து, இதை தந்தவன் தமிழ், தமிழ்தான் murugan, இது தந்தது murugan.
ம். ம்.
அதனால தான் நான் அவனை இவ்வளவு தூரம் புகழ்ந்து பாடி அவனையே கொண்டாடி வர்றேன் அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்லி வந்தார்.
ம்.
எப்பவுமே ஒரு செய்தி, ஒருத்தர் ஒரு தன்மையில கொஞ்சம் நல்ல மேம்பாடோடு ஒரு உயர்வான தன்மைக்கு வருகிறார் என்றால் எப்படி இருந்தாலும் சில பகை இருக்கும், எப்படியாலும் சில பிரச்சனைகள் இருக்கும்.
ம். ம். ம்.
இவரை ஏதாவது மட்டம் தட்டணும், இவரை எங்கேயாவது சிக்க வைக்கணும், இவருக்கு ஏதாவது ஒரு சிக்கலை ஏற்படுத்தி கொடுத்து அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும், எங்கேயும் எப்பவும் ஏதோ ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும்.
ம். இவர் ஏதாவது சொல்லி அசிங்கப்படுத்தணும். ம். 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 ம்.
அந்த தன்மையிலே இயற்கையாகவே அருணகிரிக்கு என சொல்லி ஒரு எதிரி உருவாகிறார்.
ம்.
அவரை ஒருபோதும் எதிரியாக பாவிக்கவில்லை அருணகிரி. அருணகிரியின் புகழ் மென்மேலும் பெருகி வருவதைக் கண்டு அதை பொறாத, அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒருவர் என்ன செய்கிறாரு, அருணகிரிக்கு தன்னையே எதிரியாக்கி கொள்கிறார்.
ம்.
சரிங்களா?
ம்.
சம்பந்தாண்டான் ஒருத்தர், அது வரலாற்றுல இருக்கு.
ம். ம்.
ஏன்னா அருணகிரியை பற்றி பேசும்போது சம்பந்தாண்டான பேசி ஆகணும்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
சரிங்களா?
ம்.
கொஞ்சம் பொறாமை.
ம்.
அப்ப ஏதாவது ஒரு அமைப்புல இவரை மட்டம் தட்டணும், இவருடைய தமிழ்ல ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி ஒரு கூட்டம்.
ம். ம்.
இவர் என்ன செய்யறாரு, அலங்காரம் பாடுறாரு. அந்த அலங்காரத்திலே எழுபதாவது பாடல், பாடல் அற்புதமான பாடல்.
ம்.
விழிக்கு துணை திருமண் மலர் பாதங்கள், மெய்மைகுன்றாத மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே அப்படின்னு சொல்லி பாடி முடிக்கிறார்.
ம். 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 ம்.
உடனே நம்ம என்ன சொல்லிட்டேன், நிறுத்துங்க நிறுத்துங்க அப்படின்னு. ஏப்ப இதில் வந்து இலக்கண பிழை இருக்கு, இலக்கியம் எப்படியோ என்னமோ இலக்கண பிழை இருக்கு.
ம்.
என்ன பிழை இருக்கு எனக்கு தெரியல, நான் நல்லா தான் பாடினேன். பிழை எதுவோ சொல்லுங்கள், சுட்டி காட்டுங்கள், அது பிழையாக இருந்தால் ஏற்றுக்கொள்கிறேன், இல்லை என்றால் அதற்கு தக்க விளக்கம் தருகிறேன்னு சொல்லி அருணகிரி சொல்லும் பொழுது, விழிக்கு துணை திருமென் மலர் பாதங்கள், முருகப்பெருமானுடைய திருமென் மலர் பாதங்கள் என் விழிக்கு துணை, அது அனுதினமும் என் இரு கரங்களால் ஒற்றி என் விழிகளிலே நான் ஒற்றிக்கொள்வேன்.
ம். ம். ம்.
அற்புதம் அற்புதம். அந்த விழிகள் நான் செய்த பாக்கியம், இறைவனுடைய திருவடிகளை தொட்டு வணங்குவதற்கு எனக்கு நிச்சயமாய் உதவிற்று.
ம்.
விழிக்கு துணை திருமென் மலர் பாதங்கள். பன்மை மெய்மைகுன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள்.
ம்.
இங்கதான் நீங்க தப்பு பண்ணியிருக்கீங்க, இங்கதான் இலக்கணம் உதைக்குது அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
எனக்கு புரியலை அப்படிங்கிறாரு. முருகா என்ற அந்த ஒரு நாமம், மெய்மகுன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமம் அப்படித்தான் நீங்க சொல்லணும்.
ம். நாமங்கள்.
அதென்ன நாமங்கள்?
ம்.
தப்பு, நீங்க பாடினதே தப்பு.
ம். ம்.
இது ஒரு தமிழ், அது murugan தந்த தமிழ், நீங்களா சொல்லிட்டு தெரிவிங்க, நாங்க கேட்டுக்கணும். சொல்லும்போது சிரிக்கிறாரு அருணகிரி. உங்களுக்கு புரியல, அதனால தான் முருகா எனும் நாமங்கள் என நான் சொன்னது உங்களுக்கு உணரும் சக்தி இல்லை, அதுக்கு நான் விளக்கம் தருகிறேன் என சொல்லி அன்று அந்த அருணகிரி தந்த விளக்கம் வேறு எவருமே தர முடியாது.
ம்.
அழகா சொன்னார். முருகா என்ற பெயருக்குள்ள மூணு பேர் இருக்காங்க, உனக்கு தெரியுமா?
ம்.
மூ என்ற எழுத்து முகுந்தனாம் ஸ்ரீமன் நாராயணனை குறிக்கும்.
ம்.
ரு என்ற எழுத்து ருத்ரனாம் பரமேஸ்வரனை குறிக்கும். கா என்ற எழுத்து வாணிகாந்தனாம் பிரம்மனை குறிக்கும்.
ம்.
எனவே பிரம்மா, விஷ்ணு, சிவன் இம்மும்மூர்த்திகளின் ஒரே ஒரு அம்சமாய் கலவையாய் அற்புதமாய் பிறந்தவன் முருகப்பெருமான். அதனால்தான் முருகா எனும் நாமத்திற்குள்ளே முகுந்தன் இருக்கிறான், ருத்ரன் இருக்கிறான், பிரம்மதேவனும் இருக்கின்றான் என்ற காரணத்தினால்தான் முருகா எனும் நாமங்கள் அப்படின்னு நான் சொன்னேன்.
ம். ம்.
முருகா என்ற ஒரு வார்த்தையை ஒருமையாய் நீ நினைக்கிறாய், மூவரும் உள்ளே இருப்பதால் அதை நான் பன்மையாய் நினைந்துதான் முருகா எனும் நாமங்கள் நான் சொன்னேன்.
ம்.
இதுல என்ன பிழை இருக்கு உனக்கு?
ம். ம்.
என்ன குற்றம் கண்டுபிடிச்சீங்க கேட்கிறாரு. அப்பவும் அவர்களுக்கு திருப்தி இல்லை, நீங்க ஏதோ சொல்லி சமாளிக்கிறீங்க அப்படிங்கும்போது மறுபடியும் சொல்றாரு.
ம்.
இப்போ அந்த காலத்துல ஒரு ஒரு மொழி இருக்கும், கூரை மேல சோத்தை போட்டா ஆயிரம் காக்கா அப்படின்னு ஒரு வார்த்தை இன்னைக்கும் கிராமத்து பக்கம் பேசுவாங்க, சரிங்களா?
ம். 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 இருக்கு, இருக்கு. ம்.
கூரை மேல சோத்தை போட்டா ஆயிரம் காக்கா வரும். காக்கா எல்லாம் கூப்பிட்டு இருக்கணும், காகத்தெல்லாம் கூவி கூவி அழைக்கணுங்கிற ஒரு அவசியமே இல்லை.
ம்.
கூரை மேலே ஒரு கைப்பிடி சோறை வீரி வீசி எறிஞ்சிங்கன்னா ஆயிரம் காக்கா வந்துட்டு போகுது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம்.
ம். ம்.
கூரை மேலே சோத்தை போட்டாச்சு, ஒரு ஆயிரம் காக்கா வந்து சாப்பிட்டுருக்கு வச்சுக்கலாம்.
ம்.
இப்போ இந்த ஆயிரம் காக்கைகளையும் விரட்டணும்,
ம்.
ஒரு கல் போதும்.
ம்.
இந்த ஒரு கல்லை விட்டு எரிஞ்சா என்ன ஆகும்?
எல்லா காக்கையும் பறந்துரும்.
எல்லா காக்கையும் பறந்து போயிடும்.
ம்.
அப்ப அவர் என்ன சொல்றாரு, ஆயிரம் காக்கைகளை விரட்டுவதற்கு ஒரு கல் போதும் என்பது போல் ஜென்ம ஜந்த ஜென்ம ஜென்மாந்தரமாய் நீ செய்த ஆயிரம் பாவங்களையும் அழிப்பதற்கு ஒரு முருகா போதும் என்றால், ஆயிரம் காக்கைகளை விரட்டிய அந்த ஒரு கல் ஆயிரம் கற்களுக்கு சமம் என்றால், ஒரே ஒரு முறை ஆயிரம் பாவங்களை அழிக்கும் அந்த முருகா எனும் நாமம் ஆயிரம் நாமங்களுக்கு சமம்.
ம். ம். ம்.
அப்ப முருகா எனும் நாமங்கள் என சொல்லி நான் சொன்னதுல என்ன பிழை?
அத்தனை பேர் அவர் காலில் அவர் திருவடியில விழுந்து வணங்கி, என்ன ஒரு பொருள், என்ன ஒரு விளக்கம்.
ம். ம்.
அப்ப முருகா என்ற அந்த வார்த்தை ஒருமை ஒருமை தன்மையில் உள்ள ஒரு வார்த்தை அல்ல, அதற்குள்ள மும்மூர்த்திகளும் இருக்கிறார்கள் என்கின்றதான ஒரு வார்த்தை, ஒரு செயல்பாடு இருக்கிறது. அதைவிட நீங்க சொன்ன ஒரு இன்னொரு விளக்கம் இருக்கு பார்த்தீங்களா? ஒரே ஒரு கல் ஆயிரம் காக்கைகளை விரட்டும் என்றால் அந்த ஒரு கல் ஆயிரம் கற்களுக்கு சமம்.
ம்.
ஒரே ஒரு முருகா எனும் நாமம் ஆயிரம் பாவங்களை அழிக்கும் என்றால் அந்த ஒரு முருகா எனும் நாமம் ஆயிரம் முருகா எனும் நாமங்களுக்கு சமம் தானே.
அப்பா! அருமை.
அப்ப முருகா எனும் நாமங்கள் மைமை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிருதோளும் பயந்ததனை வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே என சொல்லி நான் சொன்னதில் என்ன குற்றம் கேட்கிறாரு.
அருமை, அருமைங்க. ம்.
யாராவது பேசுவாங்களா? அத்தனை பேர் கை கட்டி வாய் உதைத்து நின்றார்கள்.
ம்.
இது என் கந்தனுக்கு நான் விரும்பி செய்யும் அலங்காரம். பூக்கள் கொண்டு நீங்கள் பூமாலை உருவாக்கி அவனுக்கு சாற்றி அழகு பார்க்கிறீர்கள். பாக்கள் கொண்டு அவனுக்கு நான் பாமாலை செய்கிறேன். நூறு பாடல்களும் கொண்ட இந்த kandar alangaram எங்கு எவரால் எப்பொழுதெல்லாம் சொல்லப்படுகிறதோ துதிக்கப்படுகிறதோ அந்த வீட்டிலே என்ன இருக்கும் சொல்லவா கேட்கிறார்.
ஆமா. சொல்லுங்க ஐயா.
நான் சொல்லல, அருணகிரி கேட்கிறாரு.
நீங்க சொல்லுங்க. ம்.
ஜஸ்ட் எழுபத்தி ரெண்டாவது பாடல்.
ம்.
எழுபதாவது பாடல்ல விழிக்கு துணை திருமண் மலர் பாதங்கள் மேய்ம குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள்னு சொன்னாரு.
ம். ம்.
அங்க ஒரு பெரிய வாதமே வந்துருச்சு. நீங்க தப்பு சொல்லிட்டீங்க, இலக்கண பிழையா பாடிட்டீங்கன்னு.
ம்.
அதெல்லாம் ஒரு பிழையும் இல்லை, நல்லா தான் பாடியிருக்கிறேன், உள்ள போய் பாருங்கன்னு சொல்லி விளக்கங்கள் தந்தபோது அத்தனை பேரும் என்ன செய்து விட்டார்கள்?
ம்.
ஆமோதித்தார்கள், உளமாற ஏற்றுக்கொண்டார்கள்.
ம். ம்.
அற்புதம் அற்புதம், murugan தந்த தமிழ் அற்புதம் சொல்லி. சரி, இந்த அலங்காரத்தை சொல்றவங்க மனதார துதிக்கிறவங்க நெஞ்சார ஏற்றுக்கொண்டு இதை பாடுறவங்க வீட்டுல என்ன வரும்னு சொல்லவா?
சஸ்பென்ஸ் கூட வைக்காம எழுபத்தி ரெண்டாவது பாட்டிலே சொல்லிட்டாரு.
அடுத்த எழுபத்தி ஒண்ணு அடுத்த பாட்டு எழுபத்தி ரெண்டாவது பாட்டுல இந்த மேட்டருக்கு வந்துட்டாரு.
ம். ஆமா. சொல்லிட்டாரு. ம்.
அழகா என்ன சொல்றாரு? சேந்தனை கந்தனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவல்லி காந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே அப்படின்னு பாட்டு பாடுறார்.
ம். ம்.
சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவல்லி காந்தனை கந்த கடம்பனை கார்மகில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே.
ம்.
சாந்துணை சாகும் வரை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே, தாழ்வில்லையே.
ம். ம்.
நிச்சயமாக அஷ்ட ஐ ஐஸ்வர்யங்களோடு பெருநிதிக்கு இறைவனாக அவர்கள் வாழ்வார்கள். இந்த ஒரே ஒரு பாடலை அவர்கள் அனுதினமும்.